ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கவங்கள ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆக்கத்தான் இன்றைக்கி ஒரு கண்டென்ட்டோட நாங்கள் வந்திருக்கோம். ஆமாங்க, நாங்கள் உங்கள் Siddha Vlogzz. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்க இந்த வேர்ல்டில் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணவும் நம்ம மைண்டை காமாக வச்சுக்கவும் ஹெல்ப் பண்ணுற யோகாசனை பற்றி கொஞ்சம் பேசலாம். ஃபர்ஸ்ட் நம்மள நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம் யோகாவும் எக்ஸசைஸும் ரெண்டும் ஒன்று அப்படின்னு. ஆனால் அது ரெண்டும் வேறு வேறு. எக்ஸசைஸ் அப்படிங்கிறது நம்ம வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறது. இதுவே யோகா அப்படிங்கிறது நம்ம மைண்டை காமாக வச்சுக்கிறதுக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய டிசீஸ் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் நம்மள எல்லாருக்குமே யோகா அப்படின்னு சொன்னாலே சூரிய நமஸ்காரம் தான் ஞாபகம் வரும். ஆமாங்க, டுடே நம்ம வந்து சூரிய நமஸ்காரம் பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். First pose Pranamasana, second pose Hasta Uttanasana, third pose standing forward bend அப்படின்னு சொல்லப்படுற ஹஸ்த பாதாசனா, ஃபோர்த் போஸ் என்னென்னா ஈக்வெஸ்ட்ரியன் போஸ், அதாவது அஸ்வ சஞ்சலாசனா, ஃபிஃப்த்து போஸ் அதாவது ஸ்டிக் போஸ்ன்னு சொல்லப்படுற Dandasana, sixth pose salute with eight parts அப்படின்னு சொல்லப்படுற அஷ்டாங்க நமஸ்காரம், செவன்த்து போஸ் அதாவது கோப்ரா போஸ்ன்னு சொல்லப்படுற Bhujangasana, eighth pose downward facing dog pose அப்படின்னு சொல்லப்படுற Adho Mukha Svanasana, ninth pose equestrian pose அப்படின்னு சொல்லப்படுற Ashwa Sanchalanasana, tenth pose standing forward bend Hasta Padasana, eleventh pose raised arm போஸ்ன்னு சொல்லப்படுற ஹஸ்த உட்டனாசனா, டுவெல்த்து போஸ். இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரெஸ்லேருந்து ஃப்ரீயாக ஹெல்ப் பண்ணுற யோகா பற்றி பார்த்தோம். இதே மாதிரி உங்களை ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுக்க நிறைய உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீவ் ஆகுறீங்க அப்படிங்கிற சின்ன சின்ன டிப்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம பேஜை Follow பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye, keep smile.